சென்னையின் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்து வரும் நிலையில் வேலப்பன் சாவடி பகுதியில் சாலையில் தேங்கியிருந்த மழைநீரில் பள்ளம் தெரியாமல் அடுத்தடுத்து சிக்கும் வாகனங்களால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஸ்ரீ சந்தோஷ் வழங்க கேட்கலாம். ஸ்ரீ சந்தோஷ், தற்போதுள்ள சூழல் குறித்த விரிவான தகவல்களை வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. காலை முதலில் இருந்தே சென்னையில் பரவலாக இடைவிடாமல் மழை பெய்து வரக்கூடிய சூழ்நிலையில் பூந்தமல்லி மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக மழை என்பது பெய்து வருகிறது. இந்நிலையில் பூந்தமல்லி நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய வேலப்பன்சாவடி அருகே உள்ள சர்வீஸ் சாலையில் காலை முதலே பெய்து வரக்கூடிய கனமழையின் காரணமாக மழைநீர் தேங்கி குளம் போல காட்சியளித்து வருகிறது. சர்வீஸ் சாலையை பொறுத்தவரையிலுமே பொதுவாகவே அங்காங்கே குண்டும் குழியுமாக இருப்பதால் வாகன ஓட்டிகள் பள்ளத்தில் சிக்கிக் கொள்ளக்கூடிய சூழல் என்பதும் உருவாகி வருகிறது. இந்த நிலையில் தேங்கியிருக்கக்கூடிய மழை நீரில் ஆபத்தை உணராமல் வந்த கார் ஒன்று பள்ளத்தில் சிக்கி விபத்துக்குள்ளானது. மேலும் கார் ஓட்டுநர் காரை எடுக்க முயற்சித்த போதும் முடியாத காரணத்தினால் மெல்ல மெல்ல காரானது மழைநீரில் மூழ்க தொடங்கியது. இதனால் அதிர்ச்சியடைந்த அந்த ஓட்டுநர் காரை விட்டு உடனடியாக உயிர் பிழைக்க தப்பி ஓடியிருக்கக்கூடிய சம்பவம் என்பது அந்த பகுதியில் பெருபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. தொடர்ந்து தேங்கியிருக்கக்கூடிய மழை நீரில் வாகனங்கள் சிக்கிக்கொள்ளும் சம்பவம் அரங்கேறி வருவதால் உயிரிழப்புகள் ஏதேனும் ஏற்படுவதற்கு முன்பாக காவலர்கள் இந்த பகுதியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட வேண்டும் என்ற இந்த பகுதி பொதுமக்களும் கோரிக்கை என்பதையும் விடுத்திருக்கின்றனர். சற்று நேரத்திற்கு முன்பாக பேருந்து ஒன்று சிக்கியிருந்த நிலையில் தற்போது காரும் சிக்கி இருப்பதால் உடனடியாக காவல்துறையினர் விரைந்து செயல்பட வேண்டும் என்பது பொதுமக்களினுடைய ஒற்றை கோரிக்கையாகவும் இருந்து வருகிறது. அபிராமி.
தகவல்களுக்கு நன்றி ஸ்ரீ சந்தோஷ். சென்னை திருவொற்றியூரில் காலை முதலே மழை பெய்து வந்ததால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்படைந்தது. காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக சென்னை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்தது. அந்த வகையில் திருவொற்றியூர், எண்ணூர், மணலி, வண்ணாரப்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மழை பெய்தது. இடைவிடாமல் பெய்த மழையால் வேலைக்கு செல்வோர், வியாபாரிகள் உள்ளிட்டோர் அவதியடைந்தனர். மயிலாடுதுறையில் அரசு பள்ளியை மழைநீர் சூழ்ந்து கொண்டதால் மாணவர்களுக்கு விடுமுறை அளிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. ditwah புயல் காரணமாக மயிலாடுதுறை முழுவதும் கனமழை கொட்டி தீர்த்தது. இதன் நகராட்சி பள்ளி வளாகத்தை மழைநீர் சூழ்ந்தது. நகராட்சி சார்பில் தேங்கிய நீர் அப்புறப்படுத்தாமல் இருந்ததால் மாணவர்களுக்கு விடுமுறை அளித்து பள்ளி நிர்வாகம் உத்தரவிட்டது. இதனால் பள்ளிக்கு வந்த மாணவர்கள் திரும்பி செல்லும் நிலை ஏற்பட்டது.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With Gratitude. G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.